உக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் முடிவுக்கு வருமா? ஒரு மாதத்திற்கு போர் நிறுத்தம் செய்ய தயார் என ஜெலன்ஸ்கி அறிவிப்பு. தமிழ்நாட்டின் கல்விக் கொள்கையை நடுவண் அரசு மாற்றக்கூடாது என அமைச்சர் அன்பில் மகேஷ் வலியுறுத்தல். திண்டுக்கல் அருகே முழுமையாக முடிவடையாத சாலையில் சுங்கக்கட்டணம் வசூலிக்க எதிர்ப்பு- சுங்கச்சாவடியை சூறையாடிய பொதுமக்கள். தமிழக அரசுடன் நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு. முடிவுக்கு வந்தது மேட்டூர் அனல்மின் நிலைய ஒப்பந்த தொழிலாளர்களின் வேலை நிறுத்தம். சென்னை கொரட்டூர் தொடர்வண்டி நிலையத்தில் மாநிலக் கல்லூரி மாணவர்கள் மீது கற்களை வீசி தாக்கிய சிறார்கள் உட்பட பத்து பேர் கைது. அதானி நிறுவனத்துடனான ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்ட நிலையில் ஸ்மார்ட் மீட்டர் கொள்முதலுக்கு புதிய ஒப்பந்த புள்ளி கோரியது தமிழக அரசு. தங்கம் விலையில் பவுனுக்கு முன்னூற்று அறுபது ரூபாய் உயர்வு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் அறுபத்து நான்காயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை. ராமநாதபுரத்தில் நள்ளிரவு முதல் வெளுத்து வாங்கிய கனமழை. சாலைகளில் தண்ணீர் தேங்கியதால் பொதுமக்கள் அவதி. பாகிஸ்தானில் கடத்தப்பட்ட தொடர்வண்டி மீட்பு. பதினாறு தீவிரவாதிகளை கொன்று நூற்று நான்கு பயணிகளை மீட்டது பாதுகாப்பு படை. பன்னாட்டளவில் இரண்டாவது சுற்றுப்பயணமாக அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் இம்மாத இறுதியில் இந்தியா வரவுள்ளதாக தகவல்.